Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது யாவரும் வல்லவரே படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு நாள் நைட்டில் ஒரு சிலரோட வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது, அது எப்படி ஒரு கட்டத்தில் ஒன்றா இணையுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அதாவது சமுத்திரக்கனி ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வராரு. அவரை கொலை பண்ணுறதுக்காக ஒரு கும்பல் பிளான் பண்ணுறாங்க. அந்த கும்பல் சமுத்திரக்கனியை கொலை பண்ணாங்களா இல்லையா, சமுத்திரக்கனி எதுக்காக ஜெயிலுக்கு போனாரு, இது ஒரு பக்க கதை. அடுத்து யோகி பாபுவும் ரமேஷ் திலக்கும் திருடனா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் திருட பிளான் பண்றாங்க. இவங்க பிளான் பண்ண மாதிரியே அந்த வீட்டில் திருடினாங்களா இல்லையா, இது ஒரு பக்க கதை. அடுத்து இளவரசுவோட பொண்ணு ஒரு பையன் கூட ஓடி போக நினைப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட இளவரசு தன்னோட பொண்ணை ஓடி போக விடாம தடுக்கிறதுக்காக ஒரு பிளான் பண்ணுவாரு. இது ஒரு பக்க கதை. அடுத்து விஜய் சேதுபதிக்கு கல்யாணம் ஆகி அவரோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருப்பாங்க. விஜய் சேதுபதி ஆர்மியில வேலை பார்க்கறதுனால அங்க நடந்த ஒரு சம்பவத்தால விஜய் சேதுபதி இறந்து போயிடுவாரு. இதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப் வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குது, இது ஒரு பக்க கதை. அடுத்து ஒரு பையனோட அப்பா காணாம போனதுனால அவரை தேடி அவரோட பையன் அலைஞ்சிட்டு இருப்பாரு. கடைசியா இவரோட அப்பாவை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இப்படி எல்லா கதையும் ஒரு கட்டத்துல ஒண்ணு இணையுது. இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராஜேந்திர சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சமுத்திரக்கனி, யோகி பாபு, இளவரசு, பிரியதர்ஷினி, ரமேஷ் திலக், மயில்சாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் சமுத்திரக்கனி ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரோட ஒய்ஃபா நடிச்ச ரித்விகாவும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல விஜய் சேதுபதியோட வாய்ஸ் ஓவரை மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவுமே சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள இந்த 5 கதைகள்ல சமுத்திரக்கனியோட கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுலேயும் சமுத்திரக்கனி ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஒய்ஃபை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்கும். அதெல்லாம் செம சூப்பரா இருந்துச்சு. சொல்லப்போனா அதுதான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்துல யோகி பாபு மற்றும் ரமேஷ் திலக்கோட காமெடி சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல சமுத்திரக்கனியோட கதையை தவிர மற்ற 4 கதைகளும் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல நிறைய சோசியல் மெசேஜை சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அது எதுவுமே அந்த அளவுக்கு அழுத்தமா இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான ஹைப்பர் லிங்க் ட்ராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.